சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 5வது ராசியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொண்டு வருமா அப்படிங்கிறத பத்தியும், இந்த டிசம்பர் மாசத்துல சிம்ம ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயங்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தியும், இந்த மாசத்துல எந்தெந்த விஷயங்களை நீங்க துணிச்சலா செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை நீங்க செய்யவே கூடாது அப்படிங்கிறத பத்தியும் கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால சிம்மராசி அன்பர்கள் வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே தினம் தினம் போராட்டமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய சிம்மராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. சிம்மம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக அமைப்புகளை பார்க்கும்போது குரு பகவான் உங்களோட தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிலேயே உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் உங்களோட விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில நீச்சம் பெற்ற செவ்வாயா உட்கார்ந்திருக்கார். அதுவும் வக்ர நிலையில உட்கார்ந்திருக்கார். கேது பகவான் உங்களோட குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியிலையும், ராகு பகவான் உங்களோட அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியிலையும் உட்கார்ந்திருக்காங்க. சனி பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களோட களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில கண்டக சனியா உட்கார்ந்திருக்கார். அதுவும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் முழுக்கவே உங்களோட சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில உட்கார்ந்திருப்பார். உங்க ராசியோட அதிபதியான சூரிய பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதத்தோட தொடக்கத்துல புதன் பகவானோட இணைஞ்சி உங்களோட சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில உட்கார்ந்திருப்பார். மாதத்தோட பிற்பகுதியில சூரிய பகவான் உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இந்த கிரக நிலைகளை வச்சு பார்க்கும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொந்தமா தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, உங்க ராசியோட அதிபதியான சூரிய பகவான் இந்த டிசம்பர் மாதத்தோட முதல் 15 நாட்களும் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில இருப்பாரு அப்படிங்கறதால நெருக்கடிகளுக்கு மத்தியில தோல்விகளுக்கு மத்தியில தொழிலை தொடர்ந்து நடத்திட்டு வரக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கட்டாயமா கிடைக்கும். தொழிலில் பெரிய அளவுக்கு லாபமே இல்லை, தொழில் தொடர்ந்து பின்னடைவுகளை சந்திச்சுக்கிட்டே வருது, தொழிலில் நிறைய வீழ்ச்சிகள் மட்டும்தான் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாசத்துல அந்த மாதிரியான கவலைகள் எல்லாமே முழுமையா விலக போகுது. மறுபடியும் உங்களோட தொழிலும் வியாபாரமும் சூடு பிடிக்க போகுது. உங்களோட வாடிக்கையாளர்கள் திரும்பவும் உங்களை தேடி வரப்போறாங்க. ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சமயங்கள்ல சொந்த பந்தங்களோட ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கு கூட இந்த டிசம்பர் மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதுலயும் முக்கியமா தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, இவ்வளவு நாளும் உங்களுக்கு எதனால நஷ்டமாச்சு, எதனால நீங்க வீழ்ச்சியை சந்திச்சீங்க அப்படிங்கிற உண்மையை இந்த டிசம்பர் மாசத்துல நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்குவீங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இவ்வளவு நாளும் செஞ்சுட்டு வந்த தப்புக்களை திருத்திக்கிறது மூலமாகவும் இந்த டிசம்பர் மாசத்துல உங்களோட தொழில்ல நல்ல விதமான வளர்ச்சி கட்டாயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்களோட தொழில்ல நீங்க எதிரிகள் மூலமா வீழ்ச்சிகளை சந்திச்சுட்டு வரீங்க, எதிரிகள் மூலமாவே நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரியான நெருக்கடிகள் எல்லாமே இந்த டிசம்பர் மாசத்துல இருந்து படிப்படியா விலக ஆரம்பிக்கும். இவ்வளவு காலமும் உங்களோட எதிரி ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருப்பான், அதை நீங்க வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் தான் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா இந்த டிசம்பர் மாசத்துல இருந்து உங்களோட தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, நீங்க ஜெயிக்க போறீங்க. நீங்க ஜெயிக்கிறத உங்களோட எதிரி கை கட்டி வேடிக்கை பார்க்க போறான் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம செய்யற தொழில்ல என்ன தப்பு நடந்திருக்கு, நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கோம், எந்த இடத்துல நம்ம சறுக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற எல்லா சிம்மராசி அன்பர்களும் இந்த டிசம்பர் மாசத்துல தொழில் ரீதியா நல்ல விதமான வளர்ச்சியை கட்டாயமா எதிர்பார்க்கலாம். ஒருவேளை உங்களால தொழில நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இந்த டிசம்பர் மாசத்துலயும் தொழில வீழ்ச்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடரும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதனால சிம்மராசி அன்பர்கள் தொழில தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வியாபாரத்துல வீழ்ச்சியை சந்திச்சிருந்தாலும் சரி, எங்க தப்பு நடந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் சனி பகவான் களத்திர ஸ்தானத்திலையும் கேது பகவான் உங்களோட தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிலையும் இருப்பாங்க அப்படிங்கிறதால தொழில்ல உங்களுக்கு பெரிய அளவுல வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னாலும் தொழில் ரீதியா உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல ஒரு சில தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். பெரிய அளவுல பணப்புழக்கம் அப்படிங்கிறது உங்க கைகளில் இருக்காது. அடிக்கடி பண நெருக்கடி அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாசத்துலயும் உங்களை விடாம துரத்திக்கிட்டே தான் இருக்கும். முக்கியமா நீங்க யாருக்கிட்டையாவது பணத்தை கடனா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவங்க இந்த டிசம்பர் மாசத்துல உங்களுக்கு அதிக அளவிலான நெருக்கடிகளை கொடுப்பாங்க. அந்த நெருக்கடிகள் மூலமாவே நீங்க வாங்கின கடன்களை இந்த டிசம்பர் மாசத்திலேயே கட்டாயமா திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழலும் உங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதனால சிம்மராசி அன்பர்கள் உங்களோட தொழில கவனம் செலுத்தக்கூடிய அளவுக்கு உங்களோட செலவுகள்லையும் அதிகமான கவனத்தை செலுத்திட்டு வாங்க. தொழில் மூலமா உங்களுக்கு ஒரு ரூபாய் லாபமா கிடைச்சாலும் சரி, அந்த லாபத்தை வச்சு உங்களோட கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முக்கியமா உங்களோட விரைய செலவுகளையும் தேவையில்லாத தண்ட செலவுகளையும் முழுமையா குறைக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. அதே போல உங்களோட தொழில் சிறப்பா நடக்குது, தொழில முன்னேற்றம் கிடைச்சிடுச்சு அப்படிங்கறதால தொழிலை விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. தொழில எதுவும் மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
முக்கியமா தொழில பார்ட்னர்ஸை சேர்த்துக்கிறது, தொழில சொந்தக்காரங்களை சேர்த்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த டிசம்பர் மாசத்துல முழுமையா தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல நீங்க புதுசா தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமான காலகட்டமா இருக்காது. இன்னும் சொல்ல போனா இந்த கண்டக சனி முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அஷ்டம சனி வேற வரப்போகுது. அதனால சொந்தமா தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்டங்களை வச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னும் 3 வருஷத்துக்கு அந்த மாதிரியான திட்டங்கள் எதையுமே செயல்படுத்தாதீங்க. முக்கியமா கடன் வாங்கி தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கிற சிம்மராசி அன்பர்கள் அந்த எண்ணத்தை முழுமையா குழி தோண்டி புதைச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உங்களோட குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாசத்துல கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன உரசல்கள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். அதே சமயம் பெரிய அளவிலான பிரச்சனைகளோ பெரிய அளவிலான நெருக்கடிகளோ குடும்ப வாழ்க்கையில கட்டாயமா இருக்காது. ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து சிறப்பான ஆதரவும் சிறப்பான உதவிகளும் இந்த டிசம்பர் மாசத்துல கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாசத்துல வேலை மாற்றத்துக்கு எந்த முயற்சியும் செய்யாதீங்க. இருக்கிற வேலைகளை காப்பாத்திக்க முயற்சி பண்ணுங்க. சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்காரு அப்படிங்கறதால வேலை செய்யற இடங்கள்ல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு கோபம் வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க டென்ஷன் ஆவீங்க. இந்த வேலையே வேண்டாம், இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைகளுக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாசத்துல கட்டாயமா ஏற்படும். அதே சமயம் உங்க வேலைகள்ல மாற்றங்களை செய்யறதுக்கோ அல்லது பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைகளை தேடுறதுக்கோ இந்த டிசம்பர் மாதம் சாதகமான காலகட்டமா இருக்காது. வேலை செய்யற இடங்கள்ல உங்களுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் சரி, அந்த நெருக்கடிகள் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு மன தைரியத்தை கிரக அமைப்புகள் இந்த டிசம்பர் மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கறதால இருக்கிற வேலையை நீங்க காப்பாத்திக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உங்களோட உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாசத்துல கண்டிப்பா நல்ல விதமான முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன காய்ச்சல், சின்ன சின்ன தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து போகுமே ஒழிய பெரிய அளவிலான பாதிப்புகள் உடல் ஆரோக்கியத்துல ஏற்படாது அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா நீண்ட கால நோய்களால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு கூட அந்த நோய்களோட தாக்கத்துல இருந்து ஓரளவுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த டிசம்பர் மாசத்துல சிம்மராசிக்காரங்களோட மன தைரியமும் மன உறுதியும் 2 மடங்கு அதிகரிக்கும். உங்க மனசுக்குள்ள இருந்துட்டு வரக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் முழுமையா விலகி மறுபடியும் நீங்க உற்சாகமா செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.